வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தொடர் இலக்கணம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை இவை மூன்றும் என்ன, எந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், தொடர் இலக்கணம்னா என்ன, இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கலாமா? தொடர் என்றால் என்ன? பொருள் தரக்கூடிய சொற்கள் தொடர்ந்து வந்து ஒரு செய்தியை தருவது, வாக்கியமாக அமைவதை தொடர் என்று சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். நான் பாடல் பாடினேன். வைகறை துயிலெழு. இந்த வாக்கியங்களெல்லாம் முழுமையான ஒரு செய்தியை தருது. அப்போ பொருள் தரக்கூடிய சொற்கள் தொடர்ந்து வந்து ஒரு செய்தியை தரும் வாக்கியமாக அமைவதை நாம் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். தொடர் இரண்டு வகைப்படும். ஒன்று முற்றா தொடர், அதாவது எச்சத்தொடர், முற்று பெறாமல் இருக்கும், பொருள் முடிவடையாமல் இருக்கும். எடுத்துக்காட்டு பாரதியார் குயில் பாட்டை, இதோட நின்றுச்சு. அப்போ இந்த தொடர் முற்று பெறலை, ஒரு செய்தியை முழுமையாக தெரிவிக்கல. இனியன் வந்து என்ன செய்தான் தெரியலை. அப்போ இது முற்று பெறாத தொடர்கள், அதனால் இதை முற்றா தொடர்னு சொல்கிறோம். அடுத்தது முற்று தொடர், பொருள் முழுமையாக முடிவடைந்து இருக்கும். இதைத்தான் முற்று தொடர்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு கண்ணதாசன் இயேசு காவியம் இயற்றினார், அவன் அழகன். இந்த தொடர்களெல்லாம் ஒரு முற்று பெற்ற தொடர்கள், ஒரு வாக்கியம் முழுமையடைந்திருக்குது. இதை முற்றுத்தொடர்னு சொல்லுவோம். அடுத்ததான் முற்றுத்தொடர். முற்றுத்தொடருக்கு மூன்று உறுப்புகள் உண்டு. அவைகள் என்னன்னு பார்த்தா எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். முற்றுத்தொடர் அப்படின்னா மூன்று உறுப்புகளை அடக்கிய தொடர் தான் முற்றுத்தொடர். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் என முற்றுத்தொடர்கள் மூன்றுரு பெய்தும். வினை முதல் எழுவாய், வினையே பயனிலை, வினை பயன் செயப்படு பொருளாகுமே என்று நூற்பா சொல்லுது. எழுவாய். எழுவாய்னா என்ன? எழுதுவதற்கு, வாய்னா இடம். ஒரு தொடர் எழுவதற்கு அல்லது அந்த தொடரில் ஒரு வாக்கியத்தை எழுதுவதற்கு இடமாக இருப்பது தான் எழுவாய். தொடரின் முதல் நிலை, முதல் உறுப்பு எழுவாய். எடுத்துக்காட்டு தாமரை குளத்தில் மலர்ந்தது. இதில் தாமரை என்பது எழுவாய். இந்த தொடர் எழுவதற்கு முதல் காரணமாக இருக்கிறது இந்த பெயர்ச்சொல். அதனால இதை நாம எழுவாய் அப்படின்னு சொல்றோம். எழுவாய் பெரும்பாலும் பெயர்ச்சொல்லாக இருக்கும். எழுவாய் ஒரு வாக்கியத்தில் பெரும்பாலும் முதலில் நிற்கும். எடுத்துக்காட்டு இனியன் தேர்வு எழுதினான். இதில் இனியன் முதலில் நிற்கும் பெயர்ச்சொல்லாக இருக்கின்றது. இது எழுவாய். அடுத்தது தோன்றா எழுவாய். எழுவாய் இல்லாம வாக்கியம் அமையுமா? அமையலாம். அந்த வாக்கியத்தை தான் நாம தோன்றா எழுவாய்னு சொல்றோம். அப்ப எழுவாய் இருந்ததுன்னு சொன்னா அதை வெளிப்படை எழுவாய் அப்படின்னு சொல்லுவோம். தோன்றா எழுவாய்னா என்ன? எழுவாய் இருக்காது, ஆனா எழுவாயினுடைய பொருளை உணர்த்தும்.
பாடத் தெரியும் எழுவாய் இன்றி வந்துள்ளது. அப்போ பாடத் தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல எந்த பெயர் சொல்ல வேணா நம்ம போட்டுக்கலாம் இல்லையா? எனக்கு பாடத் தெரியும், கண்ணனுக்கு பாடத் தெரியும், ராதைக்கு பாடத் தெரியும்னு பெயர் சொல்ல நாம போட்டுக்கலாம். அப்போ பெயர் மறைந்திருக்கிறதுனால இதை தோன்றா எழுவாய்ன்னு சொல்றோம். படித்தாய் இந்த வாக்கியத்தை இந்த சொல்ல பாருங்க, ஒரே ஒரு சொல் தான் இருக்கு, ஆனா இது எழுவாய் தோன்றலை. அப்ப இந்த இடத்துல நீ படித்தாய் அப்படின்னு முன்னிருக்கிறவனை பார்த்து நாம சொல்றோம். அப்ப இங்க எழுவாய் மறைந்திருக்குது. வேகமாக ஓடியது எழுவாய் மறைந்திருக்குது. அப்ப எது ஒன்று வேகமாக ஓடி இருக்கும்? குதிரை ஓடி இருக்கலாம், மாடு ஓடி இருக்கலாம், புலி ஓடி இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு எழுவாய் இங்க ஓடியதை நாம உணர்றோம். இதைத்தான் நாம தோன்றா எழுவாய்ன்னு சொல்றோம். அடுத்ததா ஓர் எழுவாய் வாக்கியம். ஓர் வாக்கியத்துல ஒரு எழுவாய் மட்டுமே இருக்கக்கூடியதாகவும் சில வாக்கியங்கள் அமையலாம். எடுத்துக்காட்டு, ராமன் போரில் வென்றான். இந்த வாக்கியம் ராமன் என்ற ஒரே ஒரு எழுவாயை கொண்டு வந்துள்ளது. அடுத்ததா ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்கள். ஒரு வாக்கியத்துல ஒரு எழுவாய் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய்களும் இருக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, மா, பலா, வாழை மூன்றும் முக்கனிகள், இனியனும் அமுதனும் பள்ளிப்பருவ தோழர்கள், மல்லிகை, முல்லை, சாமந்தி பூத்தன. இவைகளெல்லாம் பல எழுவாய்கள் வந்த ஒரு வாக்கியங்கள். சரியா? அடுத்ததா பயனிலை பார்க்கலாம். பயனிலை என்றால் என்ன? பயன் என்பது எழுவாயின் பயன், நிலை என்றால் அது நிலைத்து நிற்கும் இடம். அதனால்தான் இதற்கு பயனிலை என்று பெயர். அதாவது எழுவாய் செய்யும் தொழிலை காட்டி வாக்கியத்தின் பொருளை முடித்து வைப்பதுதான் பயனிலை. எழுவாய் எந்த தொழிலை செய்யுது, அது முற்று பெற்று இருக்காங்கிறத முடித்து வைக்கிறது தான் பயனிலையோட வேலை. சரியா? முற்று தொடரின் இறுதியுறுப்பு பயனிலை. எடுத்துக்காட்டு பாருங்க, குமரன் படித்தான். குமரன் செய்த தொழில் என்ன, அவன் செய்த வேலை என்னன்னா படித்தான். அதை அந்த வாக்கியத்தை இந்த படித்தான் என்ற சொல் முடித்து வைக்குது. அதனால இதை பயனிலைன்னு சொல்றோம். அடுத்ததா பயனிலை பெரும்பாலும் வினைமுற்று சொல்லாகத்தான் இருக்கும். பயனிலை மூன்று வகையில அமையலாம். பெரும்பாலும் முற்று பெற்ற ஒரு வினைமுற்று சொல்லாதான் பயனிலை இருக்கும். மூன்று வகையிலையும் பயனிலை அமையலாம். அது என்னன்னு பார்த்தா பெயர் பயனிலை. பெயரோடு அந்த பயனிலை முடிஞ்சிருக்கும். அதனால இதை நாம பெயர் பயனிலைன்னு சொல்றோம். என் தந்தை ஓர் ஆசிரியர். என் தந்தை ஒரு ஆசிரியராக இருக்கிறாருன்னு ஆசிரியர் என்ற பெயரோடு முடிக்கிறேன். அதனால இதை பெயர் பயனிலைன்னு சொல்றேன். வினை பயனிலை. என் தந்தை ஓவியம் வரைந்தார், ஒரு செயலோடு முடிக்கிறேன். அதனால இதை வினை பயனிலைன்னு சொல்றேன். அடுத்தது வினா பயனிலை. உன் தந்தை யார் அப்படின்னு கேள்வி கேட்டா இது வினாவோட முடிக்கிறதுனால இந்த பயனிலைய வினா பயனிலைன்னு சொல்றோம். இப்படி பயனிலை மூன்று வகையில் அமையும்.
அடுத்ததா நினைவில் வச்சுக்கோங்க, தொடர் வாக்கியங்களில் பல எழுவாய்கள் ஒரே பயனிலையோடு முடியலாம். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, பல எழுவாய்கள் ஒரே பயனிலையோடு. இனியனும் அமுதனும் கபிலனும் கடைக்கு சென்றனர், ஒரே பயனிலையோடு முடியுது. அதே ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியும். கதிர் அலுவலகம் சென்றார், வேலைகளை முடித்தார், வீட்டுக்கு வந்தார். சென்றார், முடித்தார், வந்தார், இவை பல பயனிலைகள். கதிர் என்ற ஒரே எழுவாய். இந்த தொடரையும் நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா தெரிந்துக்கலாம், பயனிலையை பார்த்து யார், எவன், எவள், எது, எவை என்னும் வினாவுக்கு விடையாக அமைவதெல்லாம் எழுவாய். அதுவே பயனிலையை பார்த்து யாரை, எதை, எவற்றை, எங்கு, எப்படி என்னும் வினாவுக்கு விடையாக அமைவது செயப்படுபொருள். இப்படி நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். தமிழின் சிறப்பை பார்க்கலாம். பெரும்பாலும் முற்றுத்தொடர் வாக்கியங்கள் எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை இந்த அமைப்பில் தான் இருக்கும். இந்த அமைப்பில் அதிகமாக மாற்றம் இருக்காது. தமிழ் வாக்கியங்கள் பெரும்பாலும் இந்த அமைப்பில் தான் அமையும். ஒருவேளை இந்த அமைப்பு மாறினாலும் தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பொருள் மாறாது. வேறு எந்த மொழிகளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம் தமிழ் மொழிக்கு இருக்குது. எடுத்துக்காட்டு பாருங்க, மரங்கள் கனிகளை கொடுத்தன. மரங்கள் எழுவாய், கனிகளை செயப்படுபொருள், கொடுத்தன பயனிலை. இந்த வாக்கியம் சொற்களை இடம் மாற்றினாலும் பொருள் மாற்றம் அடையாது. எடுத்துக்காட்டு பாருங்க, கொடுத்தன மரங்கள் கனிகளை, பயனிலை முன்னாடி வருது, எழுவாய் நடுவுல வருது, செய்யப்படு பொருள் இறுதியா வருது, ஆனாலும் பொருளில் மாற்றம் இல்லை. அடுத்தது பாருங்க, கனிகளை கொடுத்தன மரங்கள், செயப்படு பொருள் முதலில் வருது, பயனிலை இடையில் வருது, மரங்கள் எழுவாய் இறுதியில் வருது, ஆனாலும் பொருள் மாற்றம் அடையல. அடுத்த வாக்கியம் பாருங்க, மரங்கள் கொடுத்தன கனிகளை, எழுவாய் முதலில் வருது, பயனிலை நடுவில் வருது, செயப்படு பொருள் இறுதியாக வருது, ஆனாலும் பொருளில் மாற்றமில்லை. இதுவே நம் தமிழ் மொழியின் சிறப்பு. இன்றைக்கு வகுப்புல எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள் பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு ஒரு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.